பொண்டாட்டி புள்ள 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 பொண்டாட்டி பிள்ளைலாம் நல்லா இருக்கணும், நீங்கள் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும், எல்லாம் கடைசிலேருந்து நீ க வேண்டிக்கிட்டு நான் இருக்கணும். உங்கள் பே உங்கள் பொண்டாட்டி பிள்ளைலாம் நல்லா இருக்கணும், உங்கள் பேர பிள்ளைலாம் நல்லா இருக்கணும். என் பாவத்தை நீங்கள் வாங்கிக்கிட்டே இருங்க, நல்லா இருப்பீங்க.
அவங்க கண்ணு தெரியாததுனால எங்கே பார்க்க
தம்பி
ம்.
பேசுறதுன்னு தெரியல தம்பி.
கண்ணு தெரியாத என்ன தம்பி காமிச்சிங்களா? என்ன பண்ணீங்க?
கண்ணு இதில் இப்போ பைப்பு அழைச்சி போனால் பைப்பு விடுது.
பயப்படுது.
ம்.
ஆஸ்பத்திரிக்கே போக மாட்டேங்கிறாங்களே. நம்ம கேட்ட அந்த தம்பியை, ஏன் தம்பி இப்போ முகாமெல்லாம் நிறைய வருது, அழைச்சிட்டு போனா அழைச்சிட்டு போனாக்கா இவங்க பயப்படுறாங்களா மாமா.
ஆ ஏன் பாட்டி?
ப பயமாக இருக்குது கண்ணு.
பயப்படலாம் தெரியலப்பா.
ஆ
நாங்கள் இன்னைக்கு துணைக்கு என்ன நின்னாங்கண்ணே, ஏதானு ஒரு டீ வாங்கி கொடுக்கணும், ஏதோ பண்ணுது கிறுக்குன்னு இருக்குன்னு யார் அங்கே இருக்கிறேன் வண்டிமா அவங்க இருக்க பையன் அப்படி சொன்னா அப்புறம் போயிடுவான்.
என் பையன் தான் இருக்கானா? வருவானா அப்புறம்? ஆ
ஆ
அந்த சுப்பிரமணியம் இருக்கிறாங்க பாருங்க, அவங்க தான் உங்களுக்கு தெய்வம்.
ஆ சரி, நான் நினச்சிக்கிட்டு தான் இருக்கேன்.
அவங்கள எப்பொழுதும் நீங்க நினைச்சுக்கிங்க, அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், அவங்க பேர பிள்ளையும் நல்லா இருக்கணும், கடைசிலேருந்து அவங்க நல்லா இருக்கணும், அவங்க காலுக்கெல்லாம் ஒன்றும் இல்லாமல் கடைசிலேருந்து நல்லா இருக்கணும், அவங்கள வேண்டிக்கிட்டு நான் இருக்கணும்.
இப்போ பிக்ஸ் வந்துட்டு என்ன பண்ணணும் உனக்கு?
இந்த இரும்பு கொடுப்பாங்க, இரும்புக்குள்ளே கம்பி இரும்பு, அதை கொடுத்தா
ஆமாம்.
அந்த கையில் கொடுத்தா இந்த இந்த வயலில் அந்த கையில் கொடுத்துட்டு ஒருத்தன் இந்த காலை அமுக்கிக்கணும். கேளுங்க, ஒருத்தர் காலை அமுக்கிக்கணும், ஒரு தலையை வச்சுக்கணும், இப்படியே பிடிச்சி மொர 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 சொல்லும் வெட்டு
ஆ ஐயோ.
அப்புறம் இழுத்துரும்.
ஆ
ம்.
ஏய் நீங்க விழுந்துடாதீங்க.
நீ ஏதாவது சொல்லி விழுந்துடாத.
அப்புறம்.
அப்படியே போகும்.
ஆ
ஆ
வீடு ரொம்ப தூரமாக இருக்குது, நடந்து தான் போய்கிட்டு இருக்கணும்.
நேரடியாக வண்டி போகிறதுக்கான பாதை கிடையாது.
கண்ணு தெரியலடி. அங்கே அங்கே அந்த செத்தி கிடக்கு போயிருக்க.
ம் பார்த்து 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 பார்த்து
அதான்ப்பா எனக்கு ஒன்றுமே தெரியாம இருக்குது.
உட்காரு உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. சைக்கிள் போனால் போட்டிருக்கான் இங்கே.
சைக்கிள் கொண்டு வந்து போட்டுக்கலாம். சுத்தமாக எழுந்திரிச்சு நடக்க முடியலப்பா, கண்ணு தெரியலப்பா.
உங்களுக்கு நைட்டி வாங்கிட்டு இருக்கேன், இன்னும் புடவைலாம் கட்ட வேண்டாம்.
ஆ ஆ சரி.
நைட் ரெண்டு நைட்டி வாங்கிட்டு இருக்கேன், நைட்டியை மாட்டிங்க, ஈஸியாக இருக்கும்.
ஆ ஆ எனக்கு போடையும் வேண்டாம், நீங்கள் எனக்கு இருக்கிற இடத்த கொடுத்துட்டு போயிட்டாங்க.
ஆ சரி.
எனக்கு போடையும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். நீங்கள் நல்லா இருப்பீங்க. என் முகத்தை பாருங்க, நான் ஈரத்தை நான் ஈரத்தில் படுத்து கிடக்கிறேன். அதை பாருங்க, நான் புடவைக்கு என்ன சீலைக்கு என்ன. ஐயா முகத்தை பாருங்க, அந்த மலையில கடந்தேன்.
சிங்கப்பூர்லேருந்து கட்டி கொடுக்குறாங்க.
நல்லா இருக்கணும், உங்க குடும்பமும் நல்லா இருக்கணும், உங்கள் பிள்ளை குட்டியெல்லாம் நல்லா இருக்கணும் ஐயா. இன்னும் நான் கடைசிலேருந்து உங்கள் கடைசிலேருந்து உடம்புல ஒன்றும் இல்லாமல் காலு கையில் ஒன்றும் இல்லாமல் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும்.
பாட்டி அவங்க பேர் சுப்பிரமணியன்.
ஆ மாமா மாமனார் எல்லாம் நல்லா இருக்கணும், அவங்க குடும்பமும் நல்லா இருக்கணும் ஐயா.
ஆமாம்.
என் முகத்தை பார்க்குறாங்க, நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும். என் வயிற்று என் என் வய என் முகத்தை பார்த்துக்கிட்டு செய்கிறாங்க, அவங்க நல்லா இருக்கணும், கடைசிலேருந்து நல்லா இருக்கணும், அவங்க வேண்டிக்கிட்டு நான் இருக்கணும். ம்
அதான் பாட்டி உங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு நாலஞ்சு பேர் வீடு கட்டி தரேன் வீடு கட்டி தரேன்னாங்க.
ஆ
ஃபஸ்ட்டு ஒரு அக்கா முந்திக்கிட்டாங்க, அவங்களுக்கு தான் பாக்கி.
ஆ
உங்கள் உங்களை வந்து ஏகப்பட்ட பேர் இறக்க இறக்கப்பட்டாங்க உங்களை பார்த்து.
ஆ ம் ஆ
அந்த அந்த பாட்டி வீடு கட்டி கொடுக்குற பேசுனீங்கல்ல, அந்த வீடியோ பார்த்துட்டு ஏகப்பட்ட பேர் உங்களுக்கு இறக்கப்பட்டு நாலஞ்சு பேர் சொன்னாங்க.
ஆ ஆ
அதில் யார் ஃபஸ்ட்டு பணம் அனுப்புனாங்களோ அவங்களுக்கு தான் கட்டி கொடுக்க வந்திருக்கோம்.
ஆ சரி.
பாக்கி மற்றவங்க கேட்டதுக்கெல்லாம் சொல்லிட்டோம், அந்த மாதிரி ஒரு அக்கா கட்டி தரேன்னு சொல்லிட்டாங்க ஒரு அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டோம்.
ஆ சரி சரி. நல்லா ஆ நல்லா இருக்கும்.
சந்தோஷமா இருக்குல்ல?
ஆ ஆ சரி, சந்தமாக இருக்குப்பா, நல்லா சந்தமாக இருக்கிறேன்ப்பா, நல்லா இருக்கிறேனப்பா.
சந்தோஷமா இருக்குல்ல பாட்டி? சந்தோஷமா இருக்கீங்க?
ஆ இருக்கிறப்பா, சந்தமாக தான் இருக்கிறேன். அதான் நான் சொல்கிறேன், சிரிப்பு அப்படிதான் புரிஞ்சிருக்கிறேன் போ.
ம்.
அந்த சுப்பிரமணிய பிள்ளையோட நல்லா இருக்கணும். சுப்பிரமணிய பிள்ளை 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 பொண்டாட்டி எல்லாம் நல்லா இருக்கணும். சுப்பிரமணியம் நல்லா இருக்கணும். கடைசிலேருந்து கடைசிலேருந்து அவன் காலு கையில் ஒன்றும் இல்லாமல் கடைசிலேருந்து சுப்பிரமணியம் நல்லா இருக்கணும். சுப்பிரமணியம் நல்லா இருக்கும். என் பாவத்தை அவங்க வாங்கி ஏற்றுக்கிட்டாங்க. நீங்கள் நல்லா இருக்கணும். நீங்கள் என் பாவத்தை நீங்கள் வாங்கிக்கிட்டீங்க. நீங்கள் தான் நல்லா செய்கிறீங்க. நீங்கள் நல்லா இருப்பீங்க. போங்க.
எவ்வளோ எவ்வளோ கிட்ட சொல்லுங்க.
ம் நல்லா இருப்பீங்க.
அப்படியே போடுங்க, அப்படியே போடுங்க.
சுப்புரம் ஆ இதுதான் சின்ன பையன்,
இதான் இதான் சின்ன இதான் சின்ன பையனா? சரி சரி.
இதுதான் சின்ன பையன்.
ம் ம் ம்.
ஆ
சரி, சந்தோஷமா இருக்குல்ல?
நல்லா ஆ சந்தமாக தான் இருக்குப்பா. நல்லா சுப்பிரமணியம் நல்லா இருக்கும்.
சரி சரி.
சுப்பிரமணியம் பிள்ளையும் நல்லா இருக்கும்.
போய் ஜாமான் தூக்கிட்டு வரோம், போய் கிடக்காங்க தூக்கிட்டு வர்றோம்.
ஆ ஆ ஆ சரி போங்கப்பா. அக்கா வந்திருக்காளே.
ஆ வந்திருக்கு வந்திருக்கு. என்ன பாட்டிக்காக எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கு.
என்ன தம்பி பத்து ஏக்கடப்ப இதுக்கு வேண்டியதாக இருக்கு, இங்கே தோலைக்கு வச்சுட்டு போயிருந்து
இருந்தாலும் கஷ்டம் தெரியாது இல்லைண்ணா பாட்டிக்கா.
சரி, வயசானவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு செய்யறதுனால நமக்கு அந்த சிரமம் தெரியல.
ஆமாம், என்ன பண்ணுறது வாங்க பாட்டி.
இவ்வளோ தூரம் கொண்டு வந்தாங்க, என்ன பண்ணுறது?
ஆ எப்பா.
உங்களுக்காக எவ்வளோ தூரத்துலேருந்து சுமந்து வர்றாங்க பார்த்தீங்களா?
ஆ என்ன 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 நான் ரோடும் எல்லாத்தையும் இந்த தெருவு அப்படி இருக்கு.
வண்டி வேற பாதை இல்லாமல் போனோன்னே
நான் என்ன பண்ணுவேன் சாமி?
மழை பெஞ்சா தண்ணி வந்து வந்துச்சா பாட்டி உள்ள?
வீட்டு கூட தண்ணி வந்து ஊற்றி தண்ணி அதில் தான் படுத்துக்காண்டு. என்ன பண்ணுறீங்க சாமி?
ம்
அதில் தான் படுத்துக்காண்டேன். ம் அதில் தான் படுத்துக்காண்டேன். என்ன மாதிரி யார் வீட்டுக்கும் போகாம அந்த இதில் தான் படுத்துக்காண்டேன். ம் முழங்க மூட்டி எடுத்து பாருங்களா எப்படி பள்ளமாக தண்ணி ஊற்றி ஊற்றி ஊற்ற கூட்டி கூட்டி பள்ளமாக போயிட்டு போங்க கூட.
ம் ம். சரி, இவ்வளோ மோசமாக இருக்கா பாட்டி?
ஆ அதான்ப்பா, அதுக்காகதான்ப்பா நான் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். மழை சோத்துனா திங்கமா தானே வீட்டுக்குள்ளேயும்.
இது என்ன பாட்டி ஊறுகாவா அது?
ஆ ஆமாப்பா.
சரி சரி.
எரிஞ்சத்தை ஒடிச்சு எல்லாத்தையும் எரிஞ்சத்தை வச்சு தொட்ட பழைய இது கடந்துச்சு.
ம் ம்
போதும் கொஞ்சோண்டு தரேன் கொடுத்தா சின்ன பையன் சேர்த்த மாட்டான்.
ம்
அண்ணன் வந்துட்டாங்க அண்ணன் வந்துட்டாங்கட்டான்.
ம் ம்
என்னண்ணா வீடு கட்டுறேன் நான். அப்போ தான் சரி நான் ஏன்னா அந்த அந்த இடத்த நான் எப்படி நான் போய் கூட்டுறேன்னு குஞ்சிருக்கிறேன்.
ம்.
ம் பார்த்துங்க என் பிள்ளைய படுற பாடு நான் படுற பாடு நீங்கள் தான் பார்த்துங்க. நான் படுற பாடு நான் அந்த வந்து ம் பார்த்து எங்கள் வீடு எப்படி இருக்குது? ம் எங்கள் அக்கா தானே?
அக்கா வருவாங்க. என்ன ஒரு ஆளை கொண்டு வந்துட்டியா?
ரெண்டு ரெண்டு பேராக கொண்டு வந்தால் நேரம் ஆகுது தம்பி.
ஆ
போய் சேரையே மத்தியானம் ஒரு மணி ஆயிரம் இருக்கலாம்.
அதான் அதான் கொண்டு இறக்கிட்டு சாப்பிட்ற மாதிரி ஆயிரும்.
பார்த்தானா? ஆமாம், மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்டு தான் அப்புறம் வேலை தொடங்கணும்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த பாட்டி பார்த்தீங்கன்னா கண்ணு தெரியாது, உங்க பையனை வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு ரொம்ப முடியாமல் இருக்கிறாங்க. இப்போ இவங்களுக்கு தான் வந்து வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அரிசி, காய்கறி, மளிகை பொருள், பாய், தலைகாணி, பெட்ஷீட், துணிமணி, பாத்திரம் இது எல்லாமே வாங்கி கொடுக்க போகிறோம். இதை வாங்கி கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த சுப்பிரமணியம். அவங்க தான் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த கண்ணு தெரியாத பாட்டிக்கு அவங்க பிள்ளைக்கு வந்து இன்னைக்கு அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுக்க போகிறாங்க. சிங்கப்பூரை சேர்ந்த சுப்பிரமணியம் அவங்களுக்கு அவங்க குடும்பத்தில் அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கும் சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும் நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டுகிறோம்.
நல்லா கடவுளும் வேண்டும், நல்லா இருக்கணும்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மழையெல்லாம் நல்லா இருக்கும்.
சிங்கப்பூரை சேர்ந்த சுப்பிரமணியம் அவங்க வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு இல்லாத முடியாத கண்ணு தெரியாத பாட்டிக்கும் ஒரு பையனுக்கும் அந்த அம்மா வச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து வீடு கட்டி கொடுத்து எல்லா பொருளும் வாங்கி கொடுக்குறாங்க. அவங்க குடும்பம் வந்து அந்த சுப்பிரமணியன் குடும்பம் சுப்பிரமணியம் அவங்க குடும்பம் வந்து பொருளாதாரத்தில் மேலே வாங்கி இது மாதிரி கஷ்டப்படுற மக்களுக்கு நிறைய உதவிகள் பண்ணணும். இதான் முத முதல்ல கட்டி கொடுக்குறாங்க. இன்னுமே அவங்க தொடர்ந்து மாதம் மாதம் இல்லை வருஷத்துக்கு வருஷ கணக்கில் இல்லாத மக்களுக்கு இது மாதிரி இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி கொடுத்து உதவிகள் பண்ணணும்னு நாங்கள் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். அவங்க பே பொருளாதாரத்தில் மேலே வாங்கி இன்னும் வளர்ச்சி அடையணும்னு நாங்கள் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். பாட்டி என்ன பாட்டி வீடு இப்படி இருக்கு?
பா என்ன பண்ணி நான் பிள்ளைய வச்சுக்கிட்டு கண்ணு தெரியாமல் காலம் தெரியாமல் நான் அப்படி கொஞ்சம் இருக்கிறாங்க சாமி. நீங்கள் தான் பார்த்து இறக்க போட்டு நீங்கள் தான் உங்கள் க நல்லா இருக்கும், நீங்கள் கட்டி கொடுங்க. என்னை பார்த்துட்டு தழைச்சிக்கிட்டு நிற்கிறேன் ஐயா. ஐயா ஆ
நீங்கள் அது மாதிரி இருக்கிறதுனால தான் உங்களுக்கு நாங்கள் வீடியோ எடுத்து அனுப்பி விட்டோம்.
ஆ
அவங்க சுப்ப சிங்கப்பூர்லேருந்து சுப்பிரமணியம் அண்ணா வந்து அவங்க குடும்பம் வந்து இந்த மாதிரி கண்ணு தெரியாத பாட்டி ஒரு பிள்ளைய வச்சுக்கிட்டு சங்கட்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி வீடு கட்டி கொடுத்து எல்லா பொருளும் வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க.
அதான் ஆ ஆ ஆ
இப்போ வீடு கட்ட நாங்கள் வந்திருக்கிறோம். கட்டிடலாமா உங்களுக்கு?
சுப்பிரமணியம் குடும்பம், அவங்க பேர புள்ள, அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். அந்த சுப்பிரமணியம் கடைசியிலேருந்து நல்லா இருக்கணும், அவங்க குடும்பமும் நல்லா இருக்கணும். அவங்க பேர புள்ள அவங்க வெள்ளை கடைசியிலேருந்து நல்லா இருக்கும். என் பாவத்தை அவங்க வாங்கிக்கிட்டாங்க, என் பாவத்தை அவங்க வாங்கிக்கிட்டாங்க. நீங்கள் தான் கடைசியிலேருந்து நீங்கள் உங்களை வேண்டிக்கிட்டு நான் இருக்கிறேன். பொண்டாட்டி பிள்ளைலாம் நல்லா இருக்கணும், நீங்கள் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும். எல்லாம் கடைசியிலேருந்து நீ க வேண்டிக்கிட்டு நான் இருக்கணும். உங்கள் பே உங்கள் பொண்டாட்டி பிள்ளைலாம் நல்லா இருக்கணும், உங்கள் பேர பிள்ளைலாம் நல்லா இருக்கணும். என் பாவத்தை நீங்கள் வாங்கிக்கிட்டே இருங்க, நல்லா இருப்பீங்க.
அவங்க கண்ணு தெரியாததுனால எங்கே பார்க்க
தம்பி
ம்.
பேசுறதுன்னு தெரியல தம்பி.
கண்ணு தெரியாத என்ன தம்பி எதுவும் காமிச்சிங்களா? என்ன பண்ணீங்க?
கண்ணு இதில் இப்போ பைப்பு அழைச்சி போனால் பைப்பு விடுது.
பயப்படுது.
ம்.
ஆஸ்பத்திரிக்கே போக மாட்டேங்கிறாங்களே. நம்ம கேட்ட அந்த தம்பியை, ஏன் தம்பி இப்போ முகாமெல்லாம் நிறைய வருது, அழைச்சிட்டு போனா அழைச்சிட்டு போனாக்கா இவங்க பயப்படுறாங்களா மாமா.
ஆ ஏன் பாட்டி?
ப பயமாக இருக்குது கண்ணு.
பயப்படலாம் சொல்லலப்பா.
ஆ
நாங்கள் இன்னைக்கு துணைக்கு என்ன நின்னாங்கண்ணே, ஏதாவது ஒரு டீ வாங்கி கொடுக்கணும். ஏதோ பண்ணுதுக்கு இருக்குன்னு யார் அங்கே இருக்கிறேன் வண்டிமா நான் கொஞ்சம் இருக்க பையன் அப்படிதான் அப்புறம் போயிடுவான்.
என் பையன் தான் இருக்கானா, வருவானா அப்புறம்? ஆ
ஆ இல்லாட்டி நான் என்ன பொண்ணு இருந்தால் எங்கன்னா இறக்கப்பட்டாங்க, நான் குந்திக்கிட்டு ஒரு டீ வாங்கி கொடுக்கணும் ஆத்தி.
ம் ம்.
இவனுக்கெல்லாம் என்ன தெரிய போகுது?
ஓ, அதனால தானே
அதனால் பொம்பளை பிள்ளையா இருந்தால் ஒரு வயசானது கண்ணு
ஒரு பொம்பளை பிள்ளையா இருந்தா
இந்த
தெரியாதுன்னா
ஒரு அழைச்சிட்டு பாத்ரூம் அழைச்சிக்கிட்டு
பாத்ரூமுக்கு பாத்ரூமுக்கு அழைச்சிட்டு
ஆ
அழைச்சிட்டு போகிறது ஒரு
போகிறதுக்கு
போகணும்.
ஆ
வர்றதுக்கு.
துணிமணி மாற்றி விட்னா கூட
ஆமாம்
அதுக்கெல்லாம்
முடியாதுல்ல. அதனால ஆம்பளை பிள்ளைனால இந்த ஆத்தா சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். பாவம் அந்த தம்பி ஒரு தம்பியும் பார்த்தீங்கன்னா அவனுக்கும் எப்பாச்சும் வேலை கிடைச்சா போவான்.
இவன் ஆ
அவனும் உடம்பு முடியாதவன், இந்த அப்பா அம்மாவும் உடம்பு முடியாத.
தம்பி என்ன வீடு எதுவும் கீத்து கீத்து வாங்கி போட்டான் தம்பி?
முடியாமல் கண்ணு தெரியாமல் வேலை இருந்தால் சம்பாதிச்சு விட்டுருவோம்.
ஆ.
ம்.
அவங்களுக்கு அவனுக்கும் உடம்பு முடியலையா மாமா, அடிக்கடி அவனுக்கும் உடம்பு முடியாம போகுது.
உனக்கு என்ன பண்ணுது?
ஃபிக்ஸ் மாதிரி வருது.
ஓ, வெட்டு வந்துடுதா?
ஆஹா, தண்ணியில எல்லாம் வேலை செய்ய முடியாது தம்பி.
ஆ அப்படியே கையெல்லாம் அப்படியே எனக்கு
அப்படின்னா
ஆ
எனக்கு வெட்டு.
தண்ணி ஈரத்துல எல்லாம் நிற்க முடியாது.
ஐயோ.
ஐயோ
த குளத்துல தண்ணியில் போக முடியாது.
இது மாதிரி ஏதாவது கோடை காலம்.
ஆ
ஆ போக முடியாது போ.
ஐயோ
அப்படியே முறைச்சது ரொம்ப குளத்துக்குள்ளே இருந்தால் போகிறோம், வீட்டுக்குள்ளே தான் இருக்கிறான்.
ஐயோ
நான் அவனை வச்சுக்கிட்டு இவனையும் வச்சுக்கிட்டு அந்த பிள்ளையில வச்சுக்கிட்டு நான் என்ன
ஆமாம், அப்புறம் அப்படியே பிள்ளை இந்த ஆத்தாவையும் கண்ணு தெரியாமல் ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டு அங்கே ஆஸ்பத்திரியில் ஏதாவது ஒன்றுன்னா யார் பாப்பா?
யார் ஆ அதுக்காக தான் பொம்பளை பிள்ளை இருந்தால் ஒரு டீயை ஆற்றி கொடுக்கும், ஒரு துணிமணி அழைச்சிட்டு போய் கொடுக்கும்.
அந்த ஆத்தா சொல்கிறது சரிதான்.
கொ கொல்லைக்கு அது இதுக்கு வேறு பேருக்கு அழைச்சிட்டு போகும் கொள்ளையெல்லாம். த அதுக்காக இந்த பிள்ளைகளை அழைச்சிட்டு நம்ம என்ன பண்ணதுக்கு தான் நான் வந்து
என்ன தம்பி, இப்போ நீ ஈரத்தில் நிற்கக்கூடாது.
ம் ஈரத்தில் நிற்கக்கூடாது.
மழை காலமாக பனிக்காலமாக கஷ்டம் தான் உனக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஐயோ
இப்போ பிக்ஸ் வந்துட்டு என்ன பண்ணணும் உனக்கு?
இந்த இரும்பு கொடுப்பாங்க, இரும்புக்குள்ளே கம்பி இரும்பு, அதை கொடுத்தா
ஆமாம்.
அந்த கையில் கொடுத்தா இந்த இந்த வயலில் அந்த கையில் கொடுத்துட்டு ஒருத்தன் இந்த காலை அமுக்கிக்கணும்.
அப்புறம்
கேளுங்க,
ஆ.
ஐயோ
ஒருத்தன் காலை அமுக்கிக்கணும், ஒரு தலையை வச்சுக்கணும். இப்படியே பிடிச்சி மொர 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 சொல்லும் வெட்டு
ஐயோ.
அப்புறம் இழுத்துக்கும்.
ஆ
ஐயோ, இப்படி இருந்துச்சுன்னா
ம்.
ஏய் நீங்க விழுந்துடாதீங்க.
என்னடா பண்ணுறது? நீ ஏதாவது சொல்லி விழுந்துடாத.
அப்புறம்
அப்படியே போகும்.
ஆ.
ஆ இவன் அவனை வச்சுக்கிட்டு நான் ஏழை நான் கொண்டுட்டு
ம், சரிம்மா.
அது மாதத்துக்கு எத்தனை டைம் இந்த மாதிரி வரும்?
போயிடணும். மாதம் இன்னைக்கு
எப்போ மாதம் ஒரு ஒரு இதுக்கும் வந்து வந்துட்டு இருக்கும்.
ஆ
சனிக்கிழமை, இன்னைக்கு நேற்று வெள்ளியா, இன்னைக்கு சனிக்கிழமை
ஆ.
என்ன சனிக்கிழமை
ராத்திரிக்கு பாருங்க
சனிக்கிழமை
நைட்டு வந்துடும். ஃபிக்ஸ் மாதிரி கா காலெல்லாம் போய் இழுத்துக்கும்.
இல்லை தம்பி, சனிக்கிழமை சனிக்கிழமை வந்துருமா?
ம்
ஆ
அப்படியே காலு காலம் எடுத்துக்க நான் அமுக்கிக்கிட்டு
ம்
இல்லை இல்லை, நான் கேட்குறது
அப்படியே
ம்.
எப் ஏதோ ஒரு நாள்லாம் வருமா, இல்லை சனிக்கிழமை மட்டும் தான் வருமா?
இது எப்போ பார்த்தாலும் வரும்.
எப்பாச்சும் ஒரு ஒரு எப்பாச்சும் ஒரு நாள் மா மாதத்துக்கு ஒரு நாள் வந்துக்கிட்டு இருக்கும்.
அப்புறம் சார்.
அவனுக்கே தெரியும்.
அது எப்போன்னு தெரியாது, விஷயம்
ஆ
ஆ
இப்போ
வர்றதெல்லாம் சொல்ல முடியாது.
அவனுக்கு தெரியாது.
ம்.
நிற்கிறேண்ணே, இப்போ நிற்கிறேன், எப்போ எப்போ வரும் தெரியாமல் முறைச்சி
என்ன இந்த மாதிரி.
இப்படியெல்லாம் வச்சுக்கிட்டு நான் காலம் ஓட்டுறேங்க சாமி. என்ன சாமி
சரி, கவலைப்படாதம்மா. இந்த மாதிரி பிள்ளைய வச்சுக்கிட்டு சங்கடப்படுறேன்னு உனக்கு கண்ணு தெரியல, பிள்ளையும் எப்படி இருக்குன்னு உன்னை பார்த்துட்டு தான் சிங்கப்பூரை சேர்ந்த சுப்பிரமணியம் அந்த அண்ணா குடும்பத்தில் வந்து அனைத்து பேரும் சேர்ந்து வீட்டை கட்டி கொடுத்து எல்லா பொருளும் வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க.
ஏன் அதுக்கு தான் நாங்கள்
இப்போ எல்லாம் வீடு கட்டுறதுக்கு தயாராக கொண்டுட்டு எல்லா ஜாமானும் வாங்கிட்டு வந்திருக்கோம்.
ம்
இப்போ கட்ட ஆரம்பிச்சிடலாமா உங்களுக்கு?
ஆ ம் அதுக்கு தான்ப்பா இவனை அழைச்சிட்டு
சரி.
இந்த அதுமாரி வந்து வந்தாருங்க கீழே தேஞ்சு போயிடுது.
இதெல்லாம் தேஞ்சு போயிடும். ஆமாம், கீழே விழுவுறதுல.
கீழே விழுந்துட்ட.
ம் இதை நான்
ம் வெட்டு வந்து தேஞ்சு போயிடும்.
ஐயோ, அவனும் சங்கடம்.
வச்சுக்கிட்டு நான் எப்படி நாங்கள் காலம் ஓட்ட வச்சுக்கிட்டு எப்படி வச்சதுக்கு நான் எப்படி இருக்க போகிறேன்னு தெரியல.
நம்ம என்னம்மா பண்ணுறது, எல்லாம் கடவுள் தான்.
சரி, நீ ஹாஸ்பிட்டல் பார்த்தியா இல்லை? என்ன சொன்னாங்க டாக்டரு?
மாத்திரை வந்து கொடுத்துருக்காங்க, மாத்திரை சொல்லிகிட்டு இருப்பாங்க மாத்திரை.
மணலூரில் கொண்டு போய் பார்த்து சீட்டு தவிர சீட்டை கொடுத்து எழுதி கொடுத்து பத்திரமா இந்த மா பார்க்கணும்னு சொல்லி அந்த மாத்திரை சீட்டெல்லாம் கொண்டு கொட்டி விட்டான்.
ம். திங்கலை.
திங்கலை.
ஆ.
அப்போ மாத்திரை என்னது கொடுத்தாங்க, அவங்க உடம்புக்கு தானே கொடுத்தாங்க. அந்த மாத்திரை திங்கலை, அந்த சீட்டையும் சீ தாரன்னு கிழிச்சு விட்டான். அதுக்கு பார்த்துட்டு தான் சரி இவனா இப்படி குளிக்காதனுக்கு போய் மடுக்கவங்களை கொண்டு போய் கயிறு கட்டி இருக்கிற பாருங்க.
ம் ம் கவலைப்படாதீங்க.
சரி கவலைப்படாதீங்க
இந்த வீட்டை
இவனை வச்சுக்கிட்டு இதை வச்சுக்கிட்டு தான் நான் காலம் ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன்ப்பா.
பிள்ளைங்க.
சரிம்மா, நீ கவலைப்படாத. உனக்கு நல்லா வீடாக கட்டி கொடுத்து எல்லா பொருளும் வாங்கி தர சொல்லியிருக்காங்க, வாங்கி தரோம்.
மழை தண்ணியில வீடு ரொம்ப மோசமா இருக்குன்னு கவலைப்படாதீங்க.
ஆ ஆ
உங்களுக்கு அழகான வீடு கட்டி கொடுத்து எல்லா பொருளும் வாங்கி கொடுத்துருக்குறாங்க.
ஆ நல்லா சரி சரி.
அவங்க தான் உங்களுக்கு தெய்வம். அந்த சுப்பிரமணியம் இருக்கிறாங்க பாருங்க, அவங்க தான் உங்களுக்கு தெய்வம்.
ஆ சரி சரி, நான் நினச்சிக்கிட்டு தான் இருக்கிறேன்.
அவங்கள எப்பொழுதும் நீங்க நினைச்சுக்கிங்க. அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் அவங்க குடும்பமும் நல்லா இருக்கணும், அவங்க பேர பிள்ளையும் நல்லா இருக்கணும், கடைசிலேருந்து அவங்க நல்லா இருக்கணும், அவங்க காலுக்கெல்லாம் ஒன்றும் இல்லாமல் கடைசிலேருந்து நல்லா இருக்கணும், அவங்கள வேண்டிக்கிட்டு நான் இருக்கணும்.
ம்.
தம்பி வீட்டை பிரித்து கட்டிடலாமா?
அங்கிட்டு சுத்தம் பண்ணி அதை கட்டணும்னா பெரிய இது இப்போ வேணாண்ணா.
இது பிரிக்கவாமா வேண்டாமா? வேண்டாம்.
ம் ம்
இது வந்து வீடு பெருசு, பொருளும் நிறைய இருக்குதுங்க, சுவரெல்லாம் இருக்குது.
வேண்டாம் தம்பி, நம்ம பிரிக்கிறதுனாலும் செவரெல்லாம் தள்ள முடியாது தம்பி.
அரை நாங்கள் பிரிக்கிறதுனா கஷ்டம் தான் அது. லேட்டாக பிரித்து செவுத்து தள்ளிக்கலாம் இருக்க முடியாது.
ஆமாம்மா அந்த
ரொம்ப லேட்டாக
சரி இந்த சோத்தெல்லாம் இடிச்சு தம்பியோட கொஞ்சம் கொஞ்சமா கொட்ட சொல்லிடலாம்.
தம்பி அந்த பக்கம் வீடு கட்டி கொடுத்துட்றேன்.
ஆ கொட்டை சார்
ம்.
இந்த செவுத்தை இடித்து அந்த பக்கம் மட்டும்
நல்லா இருக்குங்க,
அதுக்குன்னா உள்ள கூட்டு சுற்றுலாம்.
துத்துறீங்களா?
நல்லா இருக்கு.
அதெல்லாம் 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 பண்ணினா பண்ணியே கொடுக்க மாட்டேன்.
எல்லாம் ஒண்ணு விழுவாண்டா, காலைல விழுவாண்டா, வேண்டாம் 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 வேண்டாம்.
வேற பேசாம
காலைல
அவங்க
பேசாம இருமா.
உழுவல, காலைல உழுவல,
ஆ வேண்டாம் இரு,
ஆ
நல்லா இருக்கணும்.
நாங்கள் வீட்டுக்குள்ள உங்க
சரி சரி சரி.
அதுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷங்க.
ஆ
இருங்க, நாங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே போய் பார்க்குறோம்.
அவ்வளோ கஷ்டத்துல இருந்திருக்கிறாங்கங்க.
ஆ ஆ போய் பாருங்க போய்.
வாமியை போய் பார்த்துட்டு வரோம். உங்கள் வீட்டுக்குள்ளே
என்ன கஷ்டப்படுறாங்கன்னு பார்ப்போம் போய்.
ஆ பாருங்க, நம்ம பெரிய மனுஷன்ல நம்ம காலிலே உழுவ வர்றாங்க பாருங்க.
என்ன கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு போய் பார்த்துட்டு வரோம் நேரடியாக.
அப்பனா வீடு கட்டி கொடுத்தவங்க இருந்தாங்கன்னா அவங்கள பார்த்தாங்கன்னா உண்மையில அவங்க காலில் விழுந்துருவாங்களாட்டா இருக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
அந்த அளவுக்கு வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்திருக்கிறாங்க.
ரொம்ப நான் கஷ்டப்பட்டேனா சாமி. அப்பா சுப்பிரமணியா, அப்பா சுப்பிரமணியா பிள்ளையும் நல்லா இருக்கணும், கடைசிலேருந்து நல்லா இருக்கணும். நான் கடைசிலேருந்து என் பூ என் புருஷன் போனதை நான் ரொம்ப கஷ்டப்படுறேன்.
பாட்டி நீ கவலைப்படாத பாட்டி, மாதம் மாதம் நம்ம வீடியோ பார்க்குறவங்க ஏதாச்சும் மளிகை ஜாமான் அரிசி வாங்கி கொடுக்க
ஆ
ஏதாச்சும் உதவி
சொன்னா
ஆ
பண்ணாங்கன்னா கண்டிப்பா கொண்டு வந்து செய்யறோம்.
மாதம் மாதம் செய்கிறோம் உங்களுக்கு.
ஆ
ஆ சரிங்க.
சரி.
வா தம்பி பார்ப்போம், வா வீட்டுக்குள்ள.
ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க, அவ்வளோ கஷ்டத்துல இருந்திருக்கிறாங்க.
இவ்வளோ மோசமாக இருக்குண்ணா.
சரி,
ஒன்றும் செவரெல்லாம் கை வைக்க முடியாது, இருக்கு, கீழே விழுந்துரும் தம்பி.
அதான் விழுந்துரும் கிடையாது. உங்களை பட்டுக்காரங்க
ம்
எல்லாம் எதுவும் தொட முடியாது நம்ம.
தொப்புன்னு விழுந்துச்சு.
ஐயோ
இங்கே வர தம்பி, ஒன்றும் இல்லை
ஆ
நீங்க தான் பார்த்து
தம்பி, சும்மா தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஒன்றுமே இல்லை.
இதெல்லாம் கை வசதியில் தான் இருக்குது.
இந்த பாருங்க,
குடும்பமா நல்லா இருக்கணும்.
அதே இவனுக்கும் உடம்பு சரியில்லை, இந்த அம்மாவுக்கும் உடம்பு சரியில்லை.
அவனும் உடம்பு முடியாதவன் அந்த பாருங்க, நல்லா கீழே விழுந்துரும்னு துணியை போட்டு கட்டி வச்சிருக்கிறாங்க பாருங்க.
இங்கே எல்லாம் ஒன்றும் இல்லை தம்பி, வீட்டுக்குள்ள எல்லாம் ரொம்ப சிரமத்தில் தான் தம்பி இருக்காங்க.
நான் கஷ்டப்பட்டேனா கஷ்டப்பட்டேனா
சரி சரி, கவலைப்படாதே பாட்டி. உங்களுக்கு உங்கள் சிரமத்தை ஏற்றுக்கிட்டு தான் சிங்கப்பூரை சேர்ந்த சுப்பிரமணியம் அவங்க வந்து குடும்பத்துலேருந்து எத்தனை பேர் சேர்ந்து உங்களுக்கு இவ்வளவு நல்லது கெட்டது செய்கிறாங்க.
நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும் அவங்க குடும்பமும்
கவலைப்படாமல் இருங்க.
இவ்வளோ பள்ளத்துலயும் எப்படி படுத்திருக்கிறாங்கன்னே
உள்ள.
அதான்
அதான் இந்த
தெரியலையே.
அதான் மழை பெஞ்சு மழை பெஞ்சு கரைஞ்சி போச்சு.
தண்ணி தண்ணி மழை பெஞ்ச தண்ணி, மழை
ஐயோ
சரி பாட்டி, கவலைப்படாமல் இருங்க.
பெஞ்ச தண்ணி.
உங்களுக்கு வந்து இன்றைக்கி சுப்பிரமணியம் தான் கடவுள் உங்களுக்கு.
ஆனால் க அந்த புள்ள நல்லா சுப்பிரமணியம் தான் நல்லா இருக்கணும். அவங்க குடும்பமாகும், பொண்டாட்டி புள்ள, பேர புள்ள, உங்கள் கடைசியில நல்லா இருக்கணும். சுப்பிரமணியம் நல்லா இருக்கணும். அவங்க சுப்பிரமணியம் நல்லா இருக்கணும். சுப்பிரமணியம் என் பாவத்தை அவங்க வழி வாங்கிக்கிட்டாங்க. நல்லா இருக்கணும். கடைசிலேருந்து அவங்கள நான் வேண்டிக்கிட்டு இருக்கணும். நான் சாவலேருந்து அவங்க அந்த பிள்ளைய நான் நினச்சிக்கிட்டு தான் இருப்பேன். சுப்பிரமணியம் நான் நினச்சிக்கிட்டு தான் இருப்பேன். அப்பா சுப்பிரமணியம் அப்பா, நீங்கள் தான் எனக்கு என் பாவத்தை நீங்கள் வாங்கிக்கிட்டீங்க. நீங்கள் தான் நான் களத்துலேருந்து உங்களை நான் வேண்டிக்கிறேன் வேண்டிக்கிறேன் வேண்டிக்கிறேன். நான் அப்படி கஷ்டப்படுக்கிறேன் கஷ்டப்படுக்கிறேன் இந்த பிள்ளையில வச்சுக்கிட்டு கஷ்டப்படுறேன். நீங்கள் தான் எடுத்துக்கணும்.
இந்த வீட்டுக்கு முன்னாடி இந்த இடத்துல தான் வீடு கட்ட போகிறோம். செத்தி கித்தி வச்சிருக்காங்க ரெடியாக. அந்த இடத்துல தான் இப்போ கட்ட போகிறோம் நாங்கள். வீட்டோட அளவெல்லாம் அளந்தாச்சு. அளந்துட்டு இப்போ குழி போட்டுக்கிட்டு இருக்கோம். குழி போட்டாச்சு, கால் போட போகிறோம்.
ஆ போடுங்க போடுங்கண்ணா. சனிமல்ல ஆரம்பிக்கிறீங்களா?
ஆ
பாருங்க, வீட்டோட அளவு கம்பு அளந்து ஆணி அடிச்சுட்டு இருக்கிறாங்க வீட்டுக்காரவங்க.
தனியாக தூக்கி போடுங்க. தனியாக தனியாக தூக்கி எடுத்துட்டு போகிறோம்ல. ம்
கால் போட்டாச்சு, அடுத்தது வலக்கம்பு போட போகிறோம்.
பிடிங்க தான்.
ஏன்னா அந்த மேலே கருவ மரம் இல்லைன்னா நிற்க முடியுமா இல்லை?
நிற்கவே முடியாதுங்க.
நேற்று சுத்தம் ஒரு சொட்டு வெயில் அஞ்சு மணி வரை இல்லை தம்பி.
ஆ
இன்னைக்கு தான் இந்த பாடுபடுத்துது. நல்லா போடுங்க. மரம் பின்னாடி இருக்காயா? கொஞ்சம் விட்றியாயா? ஆ போகிறோம் போகிறோம்.
இருக்கு.
வலக்கம்பெல்லாம் கட்டியாச்சு, இப்போ மோட்டு மரம் கட்டிக்கிட்டு இருக்கிறேன்.
பூமி நான் கொஞ்சம் ஏற்றுன மழை நீ என்ன நீ கொஞ்சம் இறக்கலாம், ஒரு லைட்டாக ஒரு நூறு இறக்க.
அனதி நம்ம இந்த சின்ன வழக்கு சரிங்க. மோட்டு மரம்லாம் வச்சு மோட்டு மரமெல்லாம் தைச்சாச்சு. அடுத்தது சாத்து மரம் மட்டும் தைச்சிக்கிட்டு இருக்கோம். அது மரம் அந்த கடைசி மரம் கடைசி என்ன பண்ணுறது?
வீட்டுக்காரவங்க வந்து நாலு பக்கமும் வந்து பல்லு வச்சு வச்சு தைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க.
எல்லா வேலையும் முடிஞ்சிட்டு அடுத்து கீத்து போட வர ஆரம்பிக்க போகிறோம். இல்லை கடந்து வேலை பார்க்குறோம்னு தம்பி வந்து எங்களுக்கு வந்து புருட் மிச்சரும் ஜூஸும் வாங்கிட்டு வந்திருக்காப்புல. அதோட பழமும் வாங்கிட்டு வந்திருக்காப்புல. சாப்பிட்டுட்டு தெம்பா வேலை பாருங்கன்னு. எல்லாம் வெயிலில் வேலை பார்க்குறோம்னு கூலிங்க ஐஸ் போட்டு வாங்கிட்டு வந்திருக்காப்புல. இப்போ
ஆ தம்பி யாருன்னு தெரியுமா? எல்லாருக்கும் தெரியாதுல்ல.
ஏ தெரியும், சில பேருக்கு பார்த்துருக்காங்க, சில பேருக்கு தெரியாது.
யார்
இதான் என் கொழுந்தையா போயிட்டு இருக்காரு.
பேர்?
பேர் மேரி புருஷன் ஸ்டாலின்.
ஃப்ரூட் மிக்சரா?
ஆ புருட் மிச்சர் தம்பி சரியான இனிப்புப்பா.
ம்
எல்லா பழமும் போட்டு ஒன்றா அடிச்சிருக்காங்களா, உடனே குப்புன்னு ஏறும்பு இருக்கு.
ம் ம்.
ரொம்ப குடிச்சிட்டு நம்ம வேலை பார்க்கறதுக்கு தான்
ஆமாம் அந்த இப்படியே இதில் போய் அந்த அங்கிட்டு போயிரியா பின்னாடி இந்த மரத்தை எடுக்கல போயிரியாங்க. மெதுவாக மெதுவாக அடிச்சுக்காம போவாங்களாம்.
சீட்டு போட்டுக்கிட்டு இருக்கோம். போட்டு முடிச்சுட்டு காமிக்கிறோம். வீட்டுக்காரவங்களும் தங்கச்சி வீட்டுக்காரவங்களும் கதவு ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. தங்கச்சி ஊர் வந்து பக்கத்து ஊர் தான். அதனால இங்கே வீடு கட்டிக்கிட்டு இருக்கோம்னு தெரிஞ்சு தங்கச்சி வீட்டுக்காரவங்க வந்திருக்காங்க. ஃபோன் பண்ணோம், இந்த இடத்துல வீடு கட்டிக்கிட்டு இருக்கோம்னு எங்களை பார்க்குறதுக்காக வந்தாங்க. இப்போ அவங்களும் சேர்ந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ரெண்டு பக்கெட்டு கீத்து போட்டு முடிச்சாச்சு. மோடு முட்டியாத்தான் வந்து மோடு கட்டிக்கிட்டு இருக்காரு.
என்ன வெறும் பேரா? கொஞ்சம் பேர் கம்மியாக இருக்காண்ணா.
மாயாண்டி தம்பி, மாயாண்டி மோடு முட்டி அவர் பேர், பட்ட பேர் மாயாண்டி.
ஆ ஆ ஆ
நம்ம இந்த மோடு கீடு கட்டுறதுனால மோடு முட்டின்னு சொல்கிறது.
கொஞ்சம் நிமிந்தாருன்னா கருவை முட்டிடும்.
ஆமாம், கருவை முட்டிடுற வேலி வேலி கருவை. போங்க அப்படி. ஆ ஏறி வாயா, வர சொல்கிறாரு. ரெண்டா அடியா
வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ வேப்பலை வச்சு தண்ணி ஊற்ற போகிறேன். பக்கத்தில் கோயில் விசேஷம், அதனால பாட்டு பாடிக்கிட்டு இருக்கு. வேப்பலை வச்சு தண்ணி ஊற்றிட்டு இருக்காங்க அண்ணா. வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, உள்ளே போய் பார்க்கலாம்.
உள்ள போய் பாப்பமானது.
ஆ
ஒரே எல்லா பக்கமும் மைக் செட்ண்ணே,
கோயில் நாலு பக்கத்து கோயில்.
ஆமாம்.
இருட்டாக இருக்கு.
ம் பாருங்க கதவோட டிசைனும் பாருங்க, சூப்பராக இருக்கு.
ம் ஏனியில் ஏறி போகிற மாதிரி இருக்கு ஆனந்தி வசக்க.
ஆமாம் ஆமாம். நம்ம
பாட்டி வீட்டு வேலை முடிஞ்சிட்டு வாங்க, சாவி வந்து வாங்கிக்கலாம்.
ஐயாப்பா.
வாங்க வாங்க, பார்த்து பார்த்து. புது சாவி புது வீடு. ஆ
நல்லா இருப்பேன்.
வாங்க வாங்க. சரி சரி.
தப்பா அந்த தம்பி பேரும் சட்டு நிறமாடுது.
பேர் வந்து சுப்பிரமணியம்.
சுப்பிரமணிய அண்ணன் நல்லா இருக்கணும். நல்லா அந்த அண்ணன் சுப்பிரமணிய அண்ணன் பிள்ளையா குடும்பம் அவங்க நல்லா இருக்கணும்.
அவ்வளோ சந்தோஷங்க. ஏன்னா அவ்வளோ கஷ்டத்துல இந்த மழை தண்ணியில ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்.
ம் சாவி சாவி கொடுங்க, சாவி கொடுங்க. இங்கே இங்கே இந்த பக்கம் திரும்பணும். இப்படி இப்படி இப்படி.
இந்த இந்த இருக்கு சாவி, இந்த இருக்கு சாவி.
ஆ
கப்பு வேற கண்ணில் கண்ணா ஊற்றி போகுது.
கம்பு கண்ணுல குத்தி போட்டு போறப்ப அழைச்சிக்கிட்டு போறேன்.
கண்ணில் ஆ
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இங்கே உட்காந்துங்க, மளிகை ஜாமான்லாம் கொடுத்துட்டு அப்புறம் எல்லாம் உள்ள எடுத்து கொண்டு போய் வச்சு உங்களை இங்கே வீட்டுக்குள்ள உள்ள கொண்டு போய் காமிக்கிறேன்.
ஆ ஆ சரி.
ஆ
தரையில தான் தத்துப்படியே போட்டு இரிச்சு போட்டு தத்து வந்து ஏமா நீங்கள் அந்த துப்ப அந்த அண்ணனும் அந்த குடும்பம் அவங்க கடைசிலேயே வந்து கடைசிலேயே அவங்க குடும்பமும் கடைசிலேருந்து நல்லா இருக்கணும்.
ம்
அவங்க வேண்டிக்கிட்டு நான் இருக்கணும். ஆனால் அங்கே ச அவங்கள வேண்டிக்கிட்டு நான் இருக்கணும். இங்கே நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். உங்கள் பேர புள்ள மச்சான் மச்சான் எல்லாம் நல்லா இருக்கணும்.
இந்த சவுத்தை இடிச்சு கொஞ்சம் கொஞ்சமா மண்ணை போட்டு உள்ள சுத்த சொல்லிவிடு.
ஆ துப்ப தரேன் துப்ப தரேன்.
ஆ ஆ இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த கண்ணு தெரியாத பாட்டிக்கு அவங்க பையனுக்கும் பார்த்தீங்கன்னா உடம்பு முடியாது, அடிக்கடி வெட்டு வந்துடும். இவங்க ரெண்டு பேரும் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு ஒழுகுற வீட்டில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இவங்களோட கஷ்டத்தை பார்த்துட்டு சிங்கப்பூரை சேர்ந்த சுப்பிரமணியம் அவங்க தான் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துருக்காங்க. அரிசி, காய்கறி, மளிகை பொருள், பாய், தலகாணி, பெட்ஷீட், துணிமணி, பாத்திரம் இது எல்லாமே வாங்கி கொடுத்துருக்குறாங்க. சிங்கப்பூரை சேர்ந்த சுப்பிரமணியம் அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
பாட்டி எப்படி இருக்கு இப்போ வீடு கட்டி கொடுத்துருக்கோமே, எப்படி இருக்கு?
நல்லா அவங்க நல்லா இருக்கணும். நான் க நான் என்ன பையன் அவங்க குடும்பத்தை பார்த்துட்டே நான் கஷ்டப்பட்டேன். பிள்ளைகளை வச்சுக்கிட்டு முடியாத பிள்ளைகளை வச்சுக்கிட்டு கண்ணு தெரியாத பிள்ளைகளை வச்சுக்கிட்டு நான் இருக்கிறேன். அவங்க பார்த்துட்டு என் என்னை பார்த்துட்டு அவங்க இறக்க போட்டு அவங்க இந்த கு- சாமான்லாம் இறக்கி கொடுத்தாங்க. அவங்க நல்லா இருக்கணும். என் நான் கஷ்டப்பட்டேன், என் பிள்ளைகளை வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டு இருக்கிறேம்மா. நல்லா நீங்கள் இந்த மழை தண்ணியில் நான் இப்படி படுத்து கிடந்து நான் இப்படி பார்த்துட்டு என்னை என் முகத்தை என் புள்ள முகத்தை பார்த்துட்டு என் பா கொடுத்துருக்கேன். இந்த சாமான் எப்படி வருது நான் கண்ணெல்லாம் பார்க்கலாம். நீங்கள் தான் நல்லா இருக்கணும். நீங்கள் இங்கே நீங்கள் கட்டி கொடுத்தா வீட்டை நல்லா பார்க்க முடியலப்பா. கண்ணு அப்படி இருக்குடி. நீங்கள் வாங்கி கொடுத்த சாமான் அப்படியே தான் இருக்குது. அதை தடவி தடவிக்கிட்டு தான் பார்க்குறேன். ஆ நீங்கள் நல்லா இருக்கணும். நீங்கள் நீங்கள் என் என் பாவத்தை நீங்கள் இந்த மழை தண்ணியில் கிடந்து நான் பார்த்துக்கிட்டு நீங்கள் இறக்க போட்டு நீங்கள் கட்டி கொடுத்தீங்க. அந்த சாமான் எங்கே எப்படி இருக்கு எப்படி இருக்குன்னா தடவுறோம் தலை. நான் நல்லா இருக்கு. நீங்கள் பிள்ளைகிட்டலாம் நல்லா இருக்கும். நீங்கள் எல்லாரும் நீங்கள் வந்தவங்கெல்லாம் நல்லா அந்த கட்டி கொடுத்தவங்கெல்லாம் நல்லா இருக்கணும்.
அவ்வளோ ஒரு சந்தோஷம் பார்த்து. ம்
தூத்த உளுந்துடாத போல.
பாட்டி சிங்கப்பூர்ல இருந்தால் கட்டி கொடுக்குறாங்க உங்க சுப்பிரமணியம்.
அதான் அதான் நான் சிங்கப்பூர்லேருந்து அந்த புள்ள பா சுப்பிரமணியனா அந்த சுப்பிரமணியம் குடும்பமும் நல்லா இருக்கணும், அவங்க பிள்ளையும் நல்லா இருக்கணும்.
சுப்பிரமணியம். ஆ
இந்த சாமான் எப்படி இருக்குன்னு பண்ணனா ஆப்பா
சரி சரி, அழுவாத அழுவாத, கண்ணு தெரியாமல்
பாக்குறது கூட கண்ணு இல்லைங்கிறாங்க.
இப்போதான் நான் பார்க்குறேன்.
பார்க்க முடியாது.
நீங்களாம் நல்லா
சரி, அழுகாதீங்க அழுகாதீங்க.
ஐயோ, ஜாமெல்லாம் பார்க்க முடியலைன்னு கண்ணு தெரியலைங்குது.
அதை பாக்குறது கூட கண்ணு தெரியலன்னு அழுகுறாங்க.
வீட்டும் கட்டிட்டோம், ஜாமானெல்லாம் வாங்கி கொடுத்துருக்குறோம், எப்படி இருக்குன்னு தெரியலங்குது.
ஏனுமா நீங்க ஒழுகாத வீட்டுல நிம்மதியா கொஞ்ச நேரம் படுத்து தூங்கினா நிம்மதியா தூங்கலை. ஏன்னா இவ்வளவு நாளா மழை தண்ணியில ஒழுகுற வீட்டுல கண்ணு தெரியாம அப்படி தடவிக்கிட்டு பாய் கூட இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க.
தடைக்கிட்டு படுத்துக்க கஷ்டப்பட்டம்மா.
இப்ப பாய் போர்வை நீங்க புடவை உங்களால கட்ட முடியலையில, அதனால உங்களுக்கு நைட்டி எடுத்துட்டு வந்திருக்கிறோம்.
ஆ
நைட்டியை போட்டுக்குங்க.
ஆ சரி.
என்ன கண்ணு தெரியாமல் நீங்கள் புடவை கட்ட முடியாது. நைட்டு ரெண்டு இது எடுத்து வந்திருக்கோம், ஒன்றுக்கு ரெண்டு, அதை போட்டுக்கோங்க.
ம்
சரிம்மா. ரெண்டு
சந்தோஷம் தானே உங்களுக்கு?
ஆ சந்தமாக தான் இருக்குது.
மாதிரி ரெண்டு போர்வை, ரெண்டு தலகாணி, ரெண்டு போர்வை வாங்கிட்டு வந்திருக்கேன், பாய் வாங்கிட்டு வந்திருக்கிறேன்.
பாத்திரம் பாத்திரம் சமைக்கிறது பாத்திரம், காய்கறி, மல்லிகை ஜாமான், அரிசி எல்லாம் அனைத்து பொருளுமே இருக்கு.
ஆ ஆ இன்னும் நான் தாய் ஆ தம்பியை தான் தம்பி.
பையனை எதை சமைச்சு கொடுக்க சொல்லி உட்காந்து சா ஆ சமைச்சு
ஆ பெரிய
சுப்பிரமணிய வீடு கொடுத்த அண்ணனுக்கு நான் ரொம்ப நன்றி, சந்தோஷமாக இருக்கும்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணிக்கோ.
நல்லா இருக்கணும் அவங்க பிள்ளை குட்டி.
இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு
என் பாவத்தை வாங்கி நம்ம மழை தண்ணி கிடந்துக்கு.
அப்புறமா பேசலாம், இருங்க. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரியே மறக்காமல் செஞ்சிருங்க.